குலசாமிக்கு மனசாட்சி கேட்கிற கேள்விகள். இந்த பதிவுல ஏன் நான் மனசாட்சின்னு சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய மனம் இருக்குல்ல, என்னுடைய மனசாட்சி அது எப்பயுமே நேர்மையாக தான் இருக்கும், உண்மையாக தான் இருக்கும். இது தப்பு, இது தவறு, இது செய்யி, இது செய்யாத, இது சரியாகும், இது சரியாகாது அப்படிங்கிற எல்லாத்தையும் கணிக்கிற வல்லமை யாருக்கு இருக்கும் அப்படின்னா நமக்கு இருக்காது. ஆனா நம்முடைய மனசாட்சிக்கு இருக்கும். நாம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் சரியான முடிவு எடுக்கிறது நம்மளுடைய மனசாட்சி. அந்த மனசாட்சி குலசாமியை நோக்கி ஒரு சில கேள்விகளை கேட்டா எது மாதிரியான கேள்விகளை கேட்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு. குலதெய்வத்தை பேரன்பு கொண்டு நேசிச்சு அந்த தெய்வத்தால பலனடையாம அந்த தெய்வத்தால பல வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து நிற்கிற மக்களுக்கு தான் இந்த மனசாட்சியின் ஒரு சில கேள்விகள். மனசாட்சி கேட்குது. எப்படியே மக்க, சாதாரண மக்கள் இருக்காங்கல்ல, குலமக்க, அந்த மக்களோட மனசாட்சி கேட்குது. யாருகிட்ட? அவங்களுடைய குலசாமிட்ட. முதல் கேள்வி என்ன கேக்குது அப்படின்னா, ஐயா நானு பார்த்து பார்த்து உன்னைய கண்ணழகு பார்க்கணும்னு பார்த்து பார்த்து கடுமையான விரதம் மேற்கொண்டு மனசுல கோட்டை கட்டி உனக்காக இப்ப வரைக்கும் இந்நாள் வரைக்கும் நான் வளைய வழி வழியா வணங்கி வந்திருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் நீ எனக்கு கொடுத்தது என்ன? நீ எனக்கு செஞ்சது என்ன? நீ எனக்கு கொடுத்த தீர்வு என்ன அப்படிங்கிற கேள்வி முதல் கேள்வி. யாருக்கு? தெய்வம் கைவிடப்பட்ட பெருமக்களால் கேட்கிற கேள்வி. குல தெய்வம் பேசாத, குல தெய்வத்தால் அதனுடைய அருளாசி கிடைக்கப்பெறாத மக்களோட மனசாட்சி கேட்கிற கேள்விதான் இந்த முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, எவ்வளவோ மக்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் இதயத்துல ஈரம் இருக்கா? அந்த இதயத்துல ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாருக்கு துணையா நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு நிலையில நல்ல மக்களுக்கு, சத்தியமான மக்களுக்கு கூட நிப்பாங்களே, ஏன் நிக்கல அப்படின்னு அந்த மனசாட்சி யாருகிட்ட கேக்குது? குலதெய்வ எல்லைகளில் உறவுகளால் கைவிடப்பட்ட, உறவுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சில மனசாட்சிகள் அந்த குலசாமிகிட்ட கேக்குது. எல்லாரும் இருக்காங்க, சத்தியமான மக்களை அவங்க கைவிட்டாங்களே, கூட நிக்கலையே அப்படிங்கிற கேள்வி அந்த மனசாட்சியோட கேள்வி. இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, சுமந்த நாள் முதல் உன்னைய எப்படி என் மேல இருக்கிற சாமிக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சத்தியமான வழியில நின்று பல வழிகளையும் வேதனைகளையும் பல சூழ்ச்சிகளையும் தாந்திரிகங்களையும் மாந்திரிக தாந்திரியங்களையும் எல்லாத்தையும் சகிச்சு நிக்கிற எனக்கு நீ என்னையா திருப்பி தந்த அப்படின்னு இது போன்று தீய வினைகளில் சிக்கி அதனால் மன வலியில் துடித்து நிற்கும் மக்க கேட்கிற கேள்வி அவங்க குலசாமிகிட்ட அந்த மக்களோட மனசாட்சி கேட்கிற கேள்வி. எப்படியே எவ்வளவோ வலிகளையும் வேதனைகளையும் சூழ்ச்சிகளையும் மாந்திரிக தாந்திரியங்களையும் நான் சகிச்சு நிக்கிறேன், உனக்காக நிக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கூட நீ கொடுக்கலையே அப்படிங்கிற கேள்வி. சரி, நான்காவது கேள்வி என்ன? எல்லாம் இருக்கு, சாமி பரிபூரணமா வருது, நல்லா பேசுது, ஐயா இந்த பிறவில நீ என் மேல வந்ததுக்கு, நீ எங்களுக்கு குலசாமியா கிடைச்சதுக்கு நாங்க என்ன தவம் செஞ்சிருக்கோமோ அப்படின்னு எல்லாம் கிடைக்க பெற்ற மனம் மகிழ்வோடு இருக்கிற மக்களோட மனசாட்சி அந்த குலசாமிட்ட நன்றி சொல்லுது. சரிங்க, வேற என்ன வேற என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, எப்படி நேரிலையும் சரி நினைவுலையும் சரி மனசுக்குள்ள ஆஹ் உனக்காக ஒவ்வொரு கணமும் நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உன்னையே பற்றி சிந்திச்ச எனக்கு உன்னுடைய திருவுருவத்தை, உன்னுடைய உன்னுடைய அழகான அந்த குலதெய்வ எல்லையில் வீற்றிருக்கும் உன்னுடைய அழகான ஒய்யாரமான சிங்காரமான அந்த ஒரு காட்சியை கூட எனக்கு கிடைக்காம இப்படி நான் தனிமை தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கேனே அப்படின்னு பல துரோகங்களால் வீழ்த்தப்பட்ட அந்த மனசாட்சி அந்த குலசாமிகிட்ட கேக்குது. சரிங்க, வேற என்ன கேட்கும்? எப்படி சொல்றது அப்படின்னா, ஆசை, நல்லா ஆசைப்பட்டேன், நீ என் மேல வருவேன்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ என் மேல வரலையே, ஏன் வரல, எதுக்கு வரல, நான் செஞ்ச தப்பு என்ன அப்படின்னு ஆசையில அந்த சாமிக்கு அந்த சாமி வரணும்னு ஆசைப்பட்ட மனசாட்சி ஏக்கத்தோட அந்த கேள்விய அவங்க சாமிகிட்ட கேக்குது. மற்றும் ஒரு மனசாட்சி எப்படி கேக்குது அப்படின்னா, சாமி வந்துச்சு நல்லா ஆடுனே, நல்லா ஆடுனே, நல்லா இருந்துச்சு, நல்லா உண்மையா நீதியா நின்னே, ஆனா என்னப்பா சாமி வந்த கணம் முதல் இப்ப வரைக்கும் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகளை இவ்வளவு வலிகளை நீ கொடுத்திருக்கியே, நீ வந்ததுனாலதான் எனக்கு இது எல்லாமே நடக்குதா அப்படின்னு சாமி வந்து அதனால் ஒரு சில வலிகளை தாங்கி நிற்கிற மனசாட்சி அந்த குலசாமிகிட்ட கேள்வி கேட்குது. மற்றும் ஒரு குலசாமி எப்படி, எனக்கு எவ்வளவு இழப்பு நடந்தாலும் ஆஹ் அந்த மனசாட்சி கேட்குது அந்த குலசாமிகிட்ட, எனக்கு எவ்வளவு இழப்பு நடந்தாலும் அந்த இழப்புக்கு நான் தான் காரணம், என் சாமி காரணம் இல்லைன்னு உன்னைய தலையில தூக்கி வச்சனே, வச்சும் இப்ப வரைக்கும் என்னுடைய கஷ்டம் தீரலையே ஐயா அப்படின்னு பல இழப்புகளை உயிர்களை இழந்து நிற்கிற மனசாட்சி அந்த குலசாமிகிட்ட கேக்குது. மற்றும் ஒரு மனசாட்சி எப்படி கேக்குது அப்படின்னா, இருக்கிற காலம் வரைக்கும், கடைசி காலம் வரைக்கும் ஓ மடியில, ஓ எல்லையில, இந்த மண்ணுல, இந்த மண்ணுதான் எனக்கு எல்லாம்னு இருக்கேன். ஆனா இப்ப எந்த திசையில என்ன நடக்குதுன்னே தெரியாம பல குழப்பங்களுக்கு எனக்கு நானே புலம்பும் சூழ்நிலையில் என்னைய உட்கார வச்சுட்டே ஐயா அப்படின்னு அந்த மனசாட்சி அந்த சாமி கிட்ட கேக்குது. அதாவது இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லி வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த ஒவ்வொரு நலன்கள் கிடைக்கும், அதே சமயம் ஒவ்வொரு சக்திகள் கிடைக்கும், அதே சமயம் ஒவ்வொரு வழிகள் கிடைக்கும். இது எல்லாம் கலந்த கலவை தான் நம்ம கும்பல இருக்க எல்லா மக்கள். அந்த மக்களோட மனசாட்சி அந்த குலசாமி கிட்ட கேட்கிற கேள்விதான் இது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்படியாவது நம்ம சாமிக்கு கண்ணுல கேட்டு நம்ம சாமிக்கு ஒரு சில நல்ல வழிகளை நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் அறிவோம் அன்பர்கள் சார்பாக அவர்களின் மனசாட்சிக்கு எழுப்பும் கேள்வியாக இந்த கேள்வியை நம்முடைய குலதெய்வங்கள்ட்ட நான் முன்வைக்கிறேன். சத்தியமா, நீதியா, நேர்மையா இருக்கிறது தப்பா? இந்த காலத்துல எல்லா மக்களும் பந்த வாசத்தோட இருந்தாலும் உண்மையா யாராக இருந்தாலும் சரியான வழியில நடக்கணும்னு சொல்றது தப்பா? அவர்களை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறது தப்பா? வந்த சாமியை ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், மாலை மரியாதை செலுத்தணும், வந்த சாமி சக்தியை ஓங்க செய்யணும்னு உனக்காக நான் துடியா துடிக்கிறது தப்பா? தெய்வத்தின் வலிமைய சக்தியை எல்லா மக்களும் அறியணும். எல்லையில வந்து நிக்கிற சனம் வாய் விட்டு ஒரு சொல் சொல்லாம இந்த சாமியை கும்பிட்டேன், எனக்கு நல்லா காத்து கொடுத்துச்சுன்னு உனக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்னு இந்த பாடா படுறது தப்பா? எவ்வளவோ இன்னல்கள் வந்தாலும் எல்லா இன்னல்களையும் தாண்டி குலதெய்வமே கெதி உலகம் அப்படின்னு உயிருக்கு உயிரா உன்னைய நெருக்கமா நினைக்கிறது தப்பா? என்னைய விடியா, என்னைய விடு. ஆனா எதுவுமே இல்லாம ஏழ்மையில, வறுமையில, பசியில, பஞ்சத்துல வாடி நிக்கிற மக்களுக்கு நீ செல்வத்தை அள்ளி கொடுக்கலாட்டாலும் மன நிம்மதியை கொடுக்கணும்ல. அந்த மன நிம்மதியை கொடுக்க கூட உனக்கு எவ்வளவு காலமா ஐயான்னு ஒவ்வொரு மனசாட்சியும் அதனுடைய குலதெய்வத்தை நோக்கி பல நூறு கேள்விகளை முன்வைக்கும். இந்த பதிவின் மூலியமாக கடைசியா ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி இந்த பதிவை இறுதியா முடிவு செய்றேன். இத்துணை மனசாட்சிகளுக்கும் நான் அறிஞ்ச ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். யாராரு என்னென்ன அப்படிங்கிற கணக்கு அந்த சாமி எழுதி வைக்க ஒரு காலம் வரும்போது அந்த காலத்திற்கு ஏற்ப, அந்த மக்களின் குணங்களுக்கு ஏற்ப, அந்த மக்கள் கொண்ட அன்பு, பண்பு, பக்தி, பாசம், பந்தத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு காணிக்கை அவர்களுடைய குல தெய்வங்களால் வழங்கப்படும். அப்போது இழந்த நிம்மதி, அப்போது இழந்த மகிழ்ச்சி, அப்போது இழந்த உறவுகள் எல்லோரும் கடலாய் அடல் அலைகடலாய் காட்டாறு வெள்ளம் போல வந்து உங்களை கட்டி அணைக்கும். அது குலதெய்வ சக்தியாகவும் இருக்கலாம், விட்டு போ பிரிந்து நின்ன உறவுகளாகவும் இருக்கலாம், விட்டு விலகிய சாமியாகவும் இருக்கலாம், இழந்த ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், இழந்த செல்வா செல்வமாகவும் இருக்கலாம், இழந்த கல்வியாகவும் எதுவாக இருந்தாலும் தெய்வம் நின்று கொள்ளும் நேரம் வரும்போது அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்க பெறும் அவர்களின் குல தெய்வத்தின் மூலமாக அப்படின்னு இந்த பதிவுல என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பதிவு செஞ்சு இந்த மக்களை இந்த பதிவை அனைத்து அறிவோம் அன்பர்களின் மனசாட்சியின் எதிரொலியாக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.